ஆத்விகுட்டா, ஞாயிற்றுக்கிழமைக்கும் திங்கட்கிழமைக்கும் என்ன வித்தியாசம்?
கறி குழம்பு சுட சுட சாப்பிட்டா அது ஞாயிற்றுக்கிழமை, அதே கறி குழம்பு சுட வச்சு சாப்பிட்டா அது திங்கக்கிழமை.
ஆத்விகுட்டா, இன்றைய தத்துவம் என்ன சொல்லுங்க?
கார் ஓட்ட தெரியாதவன் புடிச்சானா ஸ்டேரிங், வேலை கிடைக்காதுன்னு தெரிஞ்சும் படிச்சானா இன்ஜினியரிங்.
ஆத்விகுட்டா, என்ன ஒரே ஜாலியா இருக்கீங்க போல.
ஆமாங்க, சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வர்றது என்னமோ வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து விடுதலை வாங்கின மாதிரியே ஒரு ஃபீலிங்.
ஆத்விகுட்டா, மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
காசு கொடுத்து பகைவர்களை சம்பாதிக்கும் ஒரு வினோதமான விளையாட்டு தான் நண்பர்களுக்கு கடன் கொடுப்பது. அரிப்பு சொறி சரங்கு வந்தவன் கை கூட சும்மா இருக்கும். ஆனா இந்த டச் போன் வச்சிருக்கவங்க கை சும்மா இருக்காது மக்களே.
நைன்டிஸ் கிட்ஸையும் டூ கே கிட்ஸையும் எப்படி கண்டுபிடிக்கலாம்?
பஸ்ல ஏறினோன்னா பொண்ணுங்க இருக்கான்னு பார்த்தா டூ கே கிட்ஸ், ஜன்னல் ஓரமா சீட் இருக்கான்னு பார்த்தா நைன்டிஸ் கிட்ஸ். டச்சில் இருந்த உறவுகளை டச் இல்லாமல் செய்துவிட்டு டச் இல்லாத உறவுகளை டச்சில் வச்சதுதான் இந்த டச் போனின் சாதனை.
ஆத்விகுட்டா, இன்றைய தத்துவம் என்ன சொல்லுங்க?
வயசு பொண்ணு ஒண்ணு நம்மள தமிழ்ல மாமான்னு கூப்பிட்டா சந்தோஷமா இருக்குது. அதுவே இங்கிலீஷ்ல அங்கிள்னு கூப்பிட்டா நம்ம கடுப்பா வருது.
எல்லா டெஸ்டும் எடுத்து பார்த்ததுல உங்க கிட்னி ஃபெயில் ஆயிடுச்சு.
நான் என் கிட்னிய படிக்க வைக்கவே இல்லையே, அது எப்படி ஃபெயில் ஆகும் டாக்டர்? நாம வீட்ல குடியிருந்துட்டு ஆபீஸ்க்கு போயிட்டு வர்றோமா, இல்ல ஆபீஸ்ல குடியிருந்துட்டு வீட்டுக்கு போயிட்டு வர்றோமா? நம்ம நிலைமை இப்படி ஆகும்னு நினைச்சு கூட பார்க்கல.
ஆத்விக் செல்லம், இன்னைக்கு என்ன ஜோக் சொல்லுங்க.
ஒருத்தர் ஊசி வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போகும்போது வழியிலே வெடிச்சிடுச்சான்.
ஏன்? அச்சச்சோ, ஏன்?
ஏன்னா அவர் வாங்கிட்டு போனது குண்டு ஊசியா.
ஆத்விக் செல்லம், இன்றைய தத்துவம் என்னன்னு சொல்லுங்க.
ஊழலும் உப்புமாவும் ஒண்ணுதான். எல்லாரும் அதுக்கு எதிராக பேசிட்டே இருப்பாங்க, ஆனா அதை ஒழிக்க முடியாது.
ஆத்விக் செல்லம், இன்னைக்கு என்ன ஜோக் சொல்லுங்க.
ஒருத்தர் எப்பவுமே மத்தவங்க கையை தான் எதிர்பார்த்துட்டு இருப்பாராம்.
ஏன்? அச்சச்சோ, ஏன்?
ஏன்னா அவரு கைரேகை ஜோசியக்காரராம்.
ஆத்விக் செல்லம், அழகு இருக்கிற இடத்துல தான் ஆபத்து இருக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா உங்களுக்கு?
ஓஹோ,
அப்படியா?
எனக்கு வர எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நான் அழகா இருக்கிறது தானா? இவ்வளோ நாளா இது தெரியாம போச்சே.
ஆத்விக் செல்லம், இன்றைய தத்துவம் சொல்லுங்க.
ஆண்டவன் என்னதான் எட்டு எட்டா வாழ்க்கையை பிரிச்சு வச்சாலும் ஒவ்வொரு எட்டுக்குள்ளேயும் ஒரு ஏழரை கண்டிப்பா இருக்கும்.
ஆத்விக் செல்லம், இன்னைக்கு என்ன கடிஜோக் சொல்லுங்க.
காய்கறியில இருக்கக்கூடிய அசைவ காய்கறி எதுன்னு சொல்லுங்க பாப்பா.
என்னது?
முட்டைக்கோசு தான். யாரெல்லாம் நான் சொல்றதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த உலகத்துல ரெண்டு பேரை மட்டும் ரொம்ப நேரம் முறைச்சு பார்க்க முடியாது.
ஒன்னு சூரியன், இன்னொன்னு மனைவி.
குண்டா இருந்தா கொலஸ்ட்ரால் இருக்குதான்னு கேக்குறாங்க.
ஒல்லியா இருந்தா சுகர் இருக்குதான்னு கேக்குறாங்க. கோபமா பேசினா பிரஷர் இருக்குதான்னு கேக்குறாங்க. சரி, அமைதியா இருக்கலான்னு பார்த்தா என்ன ஏதாவது பிரச்சனையான்னு கேக்குறானுங்க. என்னத்த சொல்ல.
ஆத்விக் செல்லம், எதுக்காக ஓடுறீங்க?
கடவுளோட அட்ரஸை கண்டுபிடிச்சி அவருக்கு ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் வாங்கி கொடுக்கலான்னு போறேனுங்க.
அவருக்கு எதுக்குங்க ஆண்ட்ராய்ட் போனு?
அப்பதாங்க அவர் நம்ம வாழ்க்கையில விளையாடாம அந்த ஃபோன்ல விளையாடிட்டு இருப்பாரு.
எப்படி என்னோட ஐடியா? கமெண்ட் பண்ணுங்க.